லோ பட்ஜெட்ல மைலேஜ் நல்லா வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து வாங்கிங்க. இந்த விலை ஒன்றரை லட்ச ரூபாய் யாரால தர முடியாத விலையில சரவணா காசுல வண்ண நேர்களுக்காக ரெண்டு தொண்ணூறுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிஎஸ் சிக்ஸ் வண்டி ரெண்டு தொண்ணூறு யாரால தர முடியாது. நாங்க கம்மியா எடுத்தோம் அப்படின்றதுனால நாங்க கம்மியா கொடுத்தோம். சூப்பர் ஏசி வெறும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டு முப்பதுக்கு அந்த வண்டி கொடுத்துடலாம். தண்ணி கேனு, கை கை கொடுத்து எல்லாமே இருக்கும். புட்ரக் வண்டி வேணுன்றாங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது சொன்னா நம்ப மாட்டீங்க, ஏதோ பொய் சொல்றேன்னு சொல்லுவீங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தோஸ்து, இந்த ரேட் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம், நம்பவே மாட்டீங்க. பதினஞ்சு. வணக்கம் வணக்கம், சரவணா காசு சரவணன் பேசுறேன். இது சரவணா காசு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஃபர்ஸ்ட் கெனால் இருந்தோம். இப்போ இடம் கொஞ்சம் சேஃப்டி இல்லைன்ட்டு அம்பத்தூர் சூரப்பட்டு வந்திருக்கோம். இங்க கிரவுண்டு எல்லாமே நல்லா இருக்கு, வண்டியெல்லாம் சேஃப்டிக்காக நிற்கிது, எந்த டென்ஷனும் கிடையாது. எப்பவுமே ஐம்பது வண்டி இருக்கு, வந்து பாருங்க. Tata Ace low budget, gold, Dost, Bolero, எந்த வண்டி வேணாலும் நீங்க வாங்க, நம்பி வாங்க. சரவணா காசுக்கு புட்ரக் வண்டி வேணாலும் நம்பி வாங்க. அதே மாதிரி ஃபுல் லோன் வருது, நம்ம வண்டி வாங்கணும் வாங்கினா உங்களுக்கு நஷ்டம் தான் வரும். வண்டி லோன் வருது, அந்த வண்டி வாங்காதீங்க. உங்களுக்கு வாகனம் தேவையா அவங்க மட்டும் சரவணா காசுக்கு நம்பி வாங்க. எனக்கு வாழ்வாதாரம் இருக்கு, என்னால் எல்லாமே தொழில் பண்ண முடியும், என்கிட்ட முதல்ல கிடையாது, ஆனால் என்கிட்ட ஒழிப்பு இருக்கிற மாதிரி நம்பி சரவணா காசு வாங்க. என்னால் உங்களுக்கு என்ன ஃபேவரை பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணி தரேன். மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணுங்க. ஏன்னா என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. பழைய அட்ரஸுக்கு வராதீங்க, புது அட்ரஸ் மாத்திட்டோம். எனக்கு கால் பண்ணுங்க, லொகேஷன் அனுப்புறேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த வேலைக்கு யாரு கேள்விப்படாத வேலையில புதுசா ஓபன் பண்ணிக்கிறன்ற ஒரு கருத்து காரணத்துக்காக யாருமே கேள்விப்படாத வேலை எல்லாரும் கேட்குறீங்க. சார் என்ன சார் நாலு நாலே காசு அவ்வளோலாம் கிடையாது. ரெண்டு தொண்ணூறுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிஎஸ் சிக்ஸ் வண்டி ரெண்டு தொண்ணூறு யாரால தர முடியாது. நாங்கள் கம்மியாக எடுத்தோம் அப்படின்றதுனால நாங்கள் கம்மியாக கொடுத்தோம். ரெண்டு தொண்ணூறு அந்த வண்டி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் என்ன பண்ண பண்ணி தரேன். வண்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் பண்ணித்தரேன். பெரிய பிரச்சனை இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. ஒரு வண்டி காட்டிட்டு சார் இந்த வண்டி வாங்குன்னு நான் சொல்லலை. இருக்கிற அனைத்து ஒரு ஐம்பது வண்டி இருக்கு, காட்டுறேன் பாருங்க. எது பிடிச்சா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு தொண்ணூறு யாருமே தர மாட்டாங்க. இது பெட்ரோல் கிடையாது, டீசல் வேரியன்ட்டு. பெட்ரோல் இருந்தால் கூட கிடைக்கும். டீசல் வண்டி ரெண்டு தொண்ணூறுக்கு கரண்ட்ல யாருமே தர முடியாது. ரெண்டு தொண்ணூறு வந்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ லோன் தருவாங்கன்னு தெரியும். ஃபுல் லோன் இந்த வண்டி பண்ணிக்கலாம். மெக்கானிக் கொண்டாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. சூப்பர் ஏசி வெறும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, வெறும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஏழு மாசம் எஃப்சி, ஏழு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வெறும் எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. ஒரே ஓனரு, சரண்டர் பண்ணி ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்துடலாம். புட்ரக் வண்டி வேணுன்றவங்க லோ பட்ஜெட்ல கேட்கறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு கரண்ட்ல கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. வண்டி எடுத்துட்டு போயிட்டு டீலரையோ யாரையும் பழிக்காதீங்க, வந்து பாருங்க. ஒரு வண்டி காட்டி இந்த வண்டி வாங்கிக்கின்னு எந்த டீலரும் உங்களுக்கு தெரிவிக்க மாட்டாங்க. எங்ககிட்ட ஒரு ஐம்பது வண்டி இருக்கு, பாருங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. சப்போஸ் டெலிவரி எடுக்கும்போது நீங்க நூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டி பாருங்க. அந்த நூறு கிலோமீட்டர் எந்த ரிப்பேர் இருந்தாலும் பண்ணி தரேன். பெரிய ரிப்பேர் இருந்தால் கேன்சல் பண்ணி அடுத்த வண்டி எடுத்துங்க. கரண்ட்ல யாருமே இந்த வண்டி தர மாட்டாங்க. வெறும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்துட்டு போங்க. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. சூப்பர் ஏசி இந்த வேலை யாரும் கேள்விப்பட முடியாத ரெண்டாயிரத்தி பதினஞ்சு புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ரெண்டு முப்பதுக்கு இந்த வண்டி குத்துலாம். நீங்க உங்க சைடு உங்க சூப்பர் ஏசி ரெண்டு சைடு கட் பண்றது உங்க இடம் கட் பண்ணிக்க, ஒன்றும் மேட்டரே கிடையாது. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு சட்டி எஃப்சி பண்ணி சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துரும். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. என்னால அவங்க விவரம் என்ன கூட பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட் பண்ணி சரண்டர் பண்ணி டிவி வந்து உங்க வீட்டுக்கே போடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வந்து பாருங்க, என்னால உங்க விவரம் என்ன கூட பண்ணித்தரேன், வந்து பாருங்க. கூண்டு வந்து புதுசாக கட்டின கூண்டு இது. இன்டீரியர் கூண்டு எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால விவரம் என்ன கூட பண்ணித்தரேன். கூண்டுலாம் புதுசாக கட்டினது இது. அப்படியே புட்ரக் வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். இப்போதைக்கு லோ பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்குற லோ பட்ஜெட்ல எங்கேயும் வண்டி கிடைக்கல. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். புட்ரக் வண்டி புதுசாக பாடி கட்டி வச்சிருக்கோம். வண்டி சேல்ஸ் தான். தண்ணி கேனு, கை கை ஊத்து எல்லாமே இருக்கும். புட்ரக் வண்டி வேணுன்றாங்க, இந்த வண்டி வரப்பிரசாதமா இருக்கும். டாடா ஏஸ் கோல்டுல புட்ரக் மாதிரி கட்டி வச்சிருக்கோம். ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் வரும். தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துலாம். புட்ரக் வண்டி வேணுன்றாங்க, இந்த வண்டி வந்து பாருங்க. புட்ரக் வண்டி பாடி காட்டுறோம் பாருங்க. புதுசா பாடி கட்டியிருக்கோம். பழைய கூண்டுலாம் கட் பண்ணல. புது கூண்டு, புது பாடி எல்லாமே அருமையா இருக்கும். நாலு டயர் எம்ஆர்எஃப், புது டயரு, வண்டி குவாலிட்டியா இருக்கும். அடிக்கடி ரிப்பேர் பண்றது அந்த சீனியர்கள் எல்லாம் புது வண்டி, வண்டி குவாலிட்டியா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னாலும் என்ன கூட பண்ணித்தரேன். புட்ரக் வண்டி வேணுன்றாங்க, இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். வண்டி டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி சரண்டர் பண்ணி ரெடியா இருக்கு. கேனு, கை கழுவுது, புது பாடி, புட்ரக் வண்டி வேணுன்றாங்க, இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு எஃப்சி ஒரு மாசம் கரண்ட்ல இருக்கு, இன்சூரன்ஸ் நாலு மாசம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியை கோல்டு எல்லாருமே கரண்ட்ல மூணு தொண்ணூறு நாலு ரூபாய் கேட்டுன்னு இருக்கோம். எல்லாத்துலயும் அந்த ரேட்டு. நம்ம Vannam Media நேயர்களுக்காக சரவணா கார்ஸ்ல இருந்து புது கடை ஓப்பனிங்காக இந்த வண்டியை ஒரு மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துலாம். இந்த வண்டியை இந்த விலை யாராலும் தர முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கோல்டு கரண்ட்ல மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணித்தரேன். இது பினான்ஸ்ல இருக்கு. பினான்ஸே ஒரு மூணு முப்பது மூணு முப்பத்தஞ்சு செட்டில்மெண்ட் இருக்கும். அந்த செட்டில்மெண்ட் மட்டும் பண்ணிட்டு நீங்க வண்டி எடுத்துட்டு போகலாம் வண்டியை. இந்த வண்டியோட விலை மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கோல்டு யாராலும் கொடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, நாலு மாசம் இன்சூரன்ஸு, ஒரு மாசம் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் வர என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. லோ பட்ஜெட்ல மைலேஜ் நல்லா வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து வாங்கிக்கிங்க. ஜீட்டோ அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ஒரு கஸ்டமரு டைரக்ட் ஆர்சி ஒன்று வண்டி விட்டு போயிருக்காரு. ஒன்றரை லட்சம் வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. உங்க நேரம் வாங்க, உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் முடிஞ்ச வரை பண்ணி கொடுத்துறேன். பதினேழு மாடல் வண்டி குவாலிட்டியா இருக்கு. பதினேழு ஜீட்டோ இந்த விலை யாராலும் கிடைக்காது. இருக்கும். நானே ஒன்று பத்து தொண்ணூறு ரூபா வண்டி கொடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தர் இருக்கும். இது வண்டி அருமையா இருக்கும். வண்டி வண்டி அருமையா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ஜீட்டோ வண்டி குவாலிட்டியா இருக்கும். நாலு டயரு, இன்டீரியலு, இன்ஜினு மண்ணி மாரி இருக்கும். இந்த விலை ஒன்றரை லட்ச ரூபாய் யாராலும் தர முடியாத விலையில சரவணா காசுல வண்ணம் நேர்களுக்காக புதுக்கடை ஓப்பனிங்காக இந்த வண்டியை வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்துலாம். மெக்கானிக் கொடுத்தாங்க, செக் பண்ணுங்க. என்னன்னு என்ன கூட பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தோஸ்து. இந்த ரேட் யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நம்பவே மாட்டீங்க. பதினஞ்சு எவ்வளவு லோன் கொடுப்பாங்க எப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு எழுபது கொடுத்துடலாம். எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. டிங்கர் ஒரு ஏற பத்து ரூபாய்க்கு டிங்கர் வேலை இருக்கும். பண்ணிட்டு நீங்க வரல வண்டி ஓடலாம். வண்டி இன்ஜின் வண்டி மாரி இருக்கு வண்டி. வெறும் ரெண்டு எழுபதுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தோஸ்து கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டுன்னு வாங்க, செக் பண்ணுங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க. எதுவுமே வண்டி நிறைய இடத்துல வாங்க, வண்டி யாரும் எத்துன்னு போங்க, யாரும் திணிக்கல, வந்து செக் பண்ணுங்க. நல்லா இருந்தா எடுத்துங்க. ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. இன்னைக்கு நாலு ஐம்பது நாலு அறுபது மார்க்கெட்டு. வெறும் ரெண்டு எழுபதுக்கு புது கடை ஓப்பனிங்காக செவனா காசுலேருந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வெறும் ரெண்டு எழுபது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தோசை உங்களுக்கு கொடுத்துறேன். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது சொன்னா நம்ப மாட்டீங்க, ஏதோ பொய் சொல்றேன்னு சொல்லுவீங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வண்டி கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணியாச்சு. ரெடி கண்டிஷன்ல ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். வண்டி மணி மாரி இருக்கும். பெட்ரோல் வண்டி, ரொம்ப லோ பட்ஜெட்ல வேணுன்றவங்க இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. வண்டி பாடி, இன்டீரியர், தொட்டி எல்லாமே நல்லா இருக்கும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு கொடுக்கறதுனால வரல குறை இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. வண்டி மணி மாதிரி இருக்கும். வெறும் ரெண்டு எழுபதுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் கோல்டு வண்டி, டிஎன் எண்பத்தி ரெண்டு வெளியூர் நம்பரு.
ஒரு மூணு எழுபது கொடுத்துடலாம். ஒரு மூணு ஐம்பதுலேருந்து நாலு லட்சம் வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். மூணு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். டாடா ஏஸ் கோல்டு வண்டி அருமையாக இருக்கும். ஒரு மூணு எழுபது கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி டிவி ஒன் வச்சு பண்ணி கொடுத்துருவோம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க, நல்லா இருந்தால் எடுத்துங்க, நல்லா இல்லையா அடுத்த வண்டி எடுத்துங்க.